அவையோருக்கு வணக்கம். விடுதலை இல்லாத போது இலக்க இல்லாத தமிழ் இலக்கியத்தின் சல்லி வேறும் சிறிது நிலைக்காது. நீ விளக்க இல்லாத தமிழ் இலக்கியத்தின் சல்லி வேறும் சிறிது நிலைக்காது. கொடிநாட்டி வாழ்ந்தனை மண்ணில் அதை எண்ணி தமிழ் எண்ணி அந்த கொடியவரை நடுங்க பண்ணி. கொடிநாட்டி வாழ்ந்தனை மண்ணில் அதை எண்ணி தமிழ் எண்ணி அந்த கொடியவரை நடுங்க பண்ணி. கொடுங்கோலை முறித்த பின்புன் வேலை முடிந்ததென்று கொட்டட முரசு நன்னி. கொடுங்கோலை முறித்த பின்புன் வேலை முடிந்ததென்று கொட்டட முரசு நன்னி. தாய்க்கு மகன் செய்யும் தொண்டு ஒன்று உண்டு நன்று உண்டு. தாய் தலை நீக்க வேண்டும் வெகுண்டு. தாய்க்கு மகன் செய்யும் தொண்டு ஒன்று உண்டு நன்று உண்டு. தாய் தலை நீக்க வேண்டும் வெகுண்டு. மேலும் தமிழண்ணி தமிழ் பழங்குடி கோரிழுக்கின்றால் சாக்காடும் உனக்கு கற்கண்டு. மேலும் தமிழண்ணி தமிழ் பழங்குடி கோரிழுக்கின்றால் சாக்காடும் உனக்கு கற்கண்டு. பாக்கியம் பெற்றவன் நீதான், சிங்கம் நீதான், புலி நீதான், இந்த பாராண்ட மரத்தி உன் தாய்தான். பாக்கியம் பெற்றவன் நீதான், புலி நீதான், சிங்கம் நீதான், இந்த பாராண்ட மரத்தி உன் தாய்தான். தமிழ் பண்பாட்டை மிதிப்பவன் பழி வாங்கப்பட வேண்டும், சும்மா இருந்தால் நீ ஓர் நாய்தான். தமிழ் பண்பாட்டை மிதிப்பவர் பழி வாங்கப்பட வேண்டும், சும்மா இருந்தால் நீ ஓர் நாய்தான். தெற்கை வடக்காண்டதென்னாள் இல்லை முன்னாள் அது இந்நாள், கேள் சீர்பட வேண்டுமன்றோ உன்னால். தெற்கை வடக்காண்டதென்னாள் இல்லை முன்னாள் அது இந்நாள், கேள் சீர்பட வேண்டுமன்றோ உன்னால். நல்ல திரு வேண்டும், புகழ் வேண்டும், தமிழ் உரிமை வேண்டும், தீய தொலையும் நாள் பொன்னாள். நல்ல திரு வேண்டும், புகழ் வேண்டும், தமிழ் உரிமை வேண்டும், தீய தொலையும் நாள் பொன்னாள். விடுதலை இல்லாத போது மொழி ஏது, இனம் ஏது, பண்டை மேலான வரலாறும் ஏது? நீ விளக்கலில்லாத தமிழ் இலக்கியத்தின் சல்லி வேறும் சிறிது நிலைக்காது. நீ விளக்கலில்லாத தமிழ் இலக்கியத்தின் சல்லி வேறும் சிறிது நிலைக்காது. நன்றி.